வணக்கம் நண்பர்களே, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த காளமாடு படத்தோடு இருக்கக்கூடிய kplus நிறுவனத்தை சார்ந்த Patent kali அப்படிங்கிற உரத்தை பற்றி நம்ம பார்க்க வரோம். உண்மையிலுமே இந்த Patent காலிக்குள்ளே என்னெல்லாம் சத்து இருக்குது, இப்போ நிலவக்கூடிய இந்த பற்றாக்குறையான ஃபெர்டிலைசர்ஸ் டிமாண்ட் இருக்கு இல்லையா, இந்த டைமில் இந்த Patent kali எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரேட் என்ன, கம்பேரிசன் மற்ற நியூட்ரன்ஸை விட நியூட்ரன்ஸை விட இதில் வந்து நியூட்ரன் பர்செப்ஷன் எந்த மாதிரி இருக்குது, எந்த அளவுக்கு வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு, எந்த யூஎஸ்பி இந்த பொருளை அதிகமாக வாங்கணும் அப்படின்னு விவசாயிகள் சூஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் YouTube vivasayi channel video பார்க்குறீங்க, மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம்.
Pachathundu.in இங்கு விவசாயம் சம்பந்தப்பட்ட A to Z எல்லா பொருட்களையும் வாங்கிக்கலாம். இனி விரல் நுனியில் விவசாயம்.
Welcome sir, welcome to YouTube vivasayi channel. நான் உங்கள் ஈவன் ஏ சரத்குமார். kplus அதாவது இவங்க வந்து ரொம்ப உலக அளவில் வந்து ஃபெர்டிலைசர்ஸில் பர்டிகுலராக பொட்டாசியம் சார்ந்த ஃபெர்டிலைசரில் குளோபல்லே லீடிங் கம்பெனி நம்ம சொல்லலாம். ஸோ நிறைய இடங்கள் நம்ம சொல்லியிருக்கோம், நைட்ரஜனும் ப்ளஸ் வந்து நீங்கள் கால்சியம் ஃபெர்டிலைசர் சூஸ் பண்ண மாதிரி இருந்தால் யாரா is number 1, NPK சார்ந்த ஃபெர்டிலைசர் சூஸ் பண்ண மாதிரி இருந்தால் ஐசல் is number 1, பொட்டாசியம் சார்ந்த ஃபெர்டிலைசர் சூஸ் பண்ண மாதிரி இருந்தால் நீங்கள் டெஃபினட்டாக வந்து kplus தான் போகணும், அதுக்கப்புறம் தான் மொசைக் அப்படின்னு சொல்லியிருக்கோம். kplus ஃபெர்டிலைசர்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க பர்டிகுலராக வந்து இந்த எஸ்ஓபி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அவங்ககிட்ட. சேம் சைடில் அவங்க மெக்னீசியம் சார்ந்த ஃபெர்டிலைசர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒர்க் பண்ணுவாங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் Patent kali என்று அழைக்கப்படக்கூடிய இது வந்து ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர் தான். ஆனால் ட்ரிப்பில் கொடுக்க முடியாது, ட்ரிப்பில் அது போகாது. சாயில் அப்ளிகேஷனுக்காக உருவாக்கப்பட்ட இந்த ஃபெர்டிலைசர் தான் இந்த Patent kali அப்படிங்கிறது. இந்த Patent காலிக்குள்ளே மூணு வகையான சத்துக்கள் இருக்குது. ஒன்று பொட்டாசியம் இருக்குது, ரெண்டாவது மெக்னீசியம் இருக்குது, மூணாவது சல்ஃபர் ட்ரையாக்சைடு வடிவத்தில் SO3 ஃபார்மேட்டில் இருக்குது. 3% என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை பொறுத்த வரைக்கும் பொட்டாசியம் பொறுத்த வரைக்கும் 30% வந்து பொட்டாசு இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மெக்னீசியம் பொறுத்த வரைக்கும் 10% மெக்னீசியம் இருக்குது. பொட்டாசியம் மெக்னீசியம் 1:3 ரேஷியோவில் இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம். நிறைய வெஜிடபிள் கிராப்பில் நியூட்ரன் அப்டேக்கிங் ப்ராசஸ் அப்போ மெக்னீசியமும் பொட்டாசியம் 1:3 ரேஷியோஸ் இருந்தது அப்படின்னா டெஃபினட்டாக அதோட ரிசல்ட் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். அதுதான் வந்து அந்த CN ratio மாதிரி, கார்பன் ஹைட்ரஜன் ரேஷியோ மாதிரி இந்த பொட்டாசியம் ப்ளஸ் மெக்னீசியம் ரேஷியோ 1:3 ரேஷியோவில் போகிறது அப்படிங்கிறது ஒரு தாவரத்தோட வாழ்வியல் மாற்றத்திற்கும் அந்த நியூட்ரன்ஸ் வந்து ரொம்ப லீச் ஆகாமல் கரெக்டான டைமில் போய் பிளான்ட் அப்டேக் பண்ணிக்கிறதுக்கும் கொடுக்குற உரங்கள் எல்லாமுமே தாவரத்தால் உள்ளிழுக்கப்பட்டு முழுசாக வந்து அந்த தாவரத்தை போய் அடையிறதுக்குமான வித்தியாசங்களை அந்த நியூட்ரன் யூஸ் எஃபிஷியன்சியை வந்து இந்த கார்பன் இந்த மெக்னீசியம் ப்ளஸ் வந்து பொட்டாசியம் ரேஷியோ 1:3 இருக்கிறது வந்து தீர்மானம் பண்ணுது. இதுதான் இந்த ப்ராடக்டோட ஒரு யூஎஸ்பி நம்ம சொல்கிறாங்க. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா இதில் சல்ஃபர் அப்படிங்கிறது பார்த்தா 43% சல்ஃபர் ட்ரையாக்சைடு வடிவத்தில் இருக்குது. ஒரு ஃபெர்டிலைசருக்குள்ளே பொட்டாசியம் 30% ப்ளஸ் வந்து மெக்னீசியம் 10%, சல்ஃபர் ட்ரையாக்சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40% இருக்கக்கூடிய ஹையஸ்ட் அமௌண்ட் இருக்கக்கூடிய ஃபெர்டிலைசர் தான் இந்த ஃபெர்டிலைசர். இதுவும் வந்து அப்போ இது வந்து இந்த ரேஞ்சோட சேர்ந்ததா, சோனேட் மாதிரி சேர்ந்ததானா பொட்டாசியம் சோனோட கண்டென்ட் வேறு, அதோட வே ஆஃப் ஆக்ஷன் வேறு. இதில் 1:3 ரேஷியோவில் சேர்ந்து இருக்கிறதும் பொட்டாசியம் SO3 வந்து உங்களுக்கு வந்து 43% இருக்கிறதும் தான் இதோட மெயின் யூஎஸ்பி. இன்னொன்று இந்த ஃபெர்டிலைசர் எக்காரணத்தை கொண்டு நீங்கள் ட்ரிப்பில் கொடுக்க முடியாது. அப்படி ஊற வச்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் கரையாது, அல்லது கரைய டைம் எடுக்கும், ஃபில்டர் அடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். இது முழுக்க முழுக்க மண்ணுக்குள்ளே ஒர்க் பண்ணுற மாதிரி ஸ்லோ ரிலீசிங்காக கொடுக்குற மாதிரி ஒரு up to 45 to 50 days வரைக்குமே நியூட்ரனை சப்ளை பண்ணுற மாதிரி ஸ்லோ ரிலீசிங் கொடுக்கறதுக்காக உருவாக்கப்பட்ட சாயில் பேஸ்டு அப்ளிகேஷனுக்காக கொடுக்கப்பட்ட ஒரு வகையான ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர். இந்த ஃபெர்டிலைசர் மற்ற நியூட்ரன்ஸை கம்பேர் பண்ணும்பொழுது slow releasing and also cost effective. இது 25 கிலோ மூட்டை அப்படிங்கிறது பெரிய ஏக்கருக்கு அதிகபட்சம் 25 கிலோ அவங்க சஜஸ்ட் பண்ணுறாங்க. 20 கிலோ மூட்டை அப்படிங்கிறது 2650 ரூபா டு 2400 ரூபா டிபெண்டிங் அப்பான் ஏரியா பொறுத்து ப்ரைஸ் அப் அண்ட் டவுனை பொறுத்து விற்கிறாங்க. ஸோ இதை காஸ்ட் அப்படி அப் டு மேக்ஸிமம் 2300 ரூபாக்குள்ள ஒரு மூட்டை எடுக்கணும், 2500 ரூபாக்குள்ள ஒரு மூட்டை எடுக்கணும். அது வந்து பொட்டாசியம் இருக்கணும், ப்ளஸ் வந்து மெக்னீசியம் இருக்கணும், ப்ளஸ் வந்து சல்ஃபர் எத்தனை பர்சன்டேஜ் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் இந்த உரத்தை உபயோகப்படுத்தலாம். இந்த உரம் எந்த மாதிரி பயிர்களுக்கு பர்டிகுலராக இதாகும் பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய தென் டேப்பியோக்கா இருக்கட்டும், ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா பீட்ரூட்டு, கேரட்டு, தென் வந்து கார்லிக்கு, ப்ளஸ் வந்து ஆனியனு, பொட்டேட்டோ, இந்த மாதிரி மண்ணுக்கு கீழே விளையக்கூடிய பயிர்களுக்கு இது ரொம்பவே எக்ஸலண்டாக ரோல் ப்ளே பண்ணுது அப்படிங்கிறத அவங்களோட லிங்க்டின் பேஜஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ காலி குரூப்ஸ் அப்படிங்கிற பேரில் லிங்க்டினில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பாகிஸ்தான் மாதிரி ஒரு கண்ட்ரிஸில் ப்ளஸ் நிறைய பஞ்சாப் மாதிரி ஏரியாவில் பொட்டேட்டோக்கு வந்து அதிகப்படியாக இந்த Patent Card உபயோகப்படுத்துறது. அதனால் அந்த போஸ்ட்டை பார்க்க முடிஞ்சது. தேவைப்பட்டால் நீங்களும் போய் பாருங்கள். சேம் சைடில் இது ஃப்ளார் கிராப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா ஃப்ளாரில் வந்து சல்ஃபர் கண்டென்ட் எந்த அளவுக்கு இருக்கோ அதை பொறுத்து தான் நோய் எதிர்ப்பு திறன் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ளார் கிராப் வச்சிருக்கீங்க, பர்டிகுலர் வந்து நீங்கள் மல்லி வச்சிருக்கீங்க, இல்லை வந்து முல்லை வச்சிருக்கீங்க, இல்லை வந்து கிரைசாந்திமம் வச்சிருக்கீங்க, இல்லை வந்து சாமந்தி வச்சிருக்கீங்க அப்படின்னா ஃப்ளவர் கிராப் யூஸ் பண்ணிங்கன்னா தாராளமாக இந்த உபயோகப்படுத்தலாம். இன்னொன்று ஆயில் சீஸ் கிராப் பர்டிகுலர் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு பயிர் பண்ண போகிறோம், இல்லை வந்து நிலக்கடலை பயிர் பண்ண போகிறோம், தென்னை வச்சிருக்கோம், ப்ளஸ் வந்து ஸ்பைசஸ் பர்டிகுலராக வந்து பார்த்தீங்கன்னா காடமம் ஏலக்காய் பண்ண போகிறோம், இல்லை வந்து இஞ்சி வச்சிருக்கோம், மஞ்சள் வச்சிருக்கோம் அப்படின்னா டெஃபினட்டாக நீங்கள் இதை தாராளமாக உபயோகப்படுத்தலாம். இந்த பர்டிகுலர் இந்த சல்ஃபர் கண்டனும் பொட்டாஸ் கண்டனும் மெக்னீசியம் கண்டனும் எதுக்கெல்லாம் அதிகமாக தேவைப்படுதோ அந்த பயிர்களுக்கு வந்து இது ரொம்பவே அற்புதமான ரோல் ப்ளே பண்ணுது அப்படிங்கிறது தான் இது மூலம் சொல்லி ஆசைப்படுறேன். இதுக்கும் இதே சேம் நியூட்டனில் கொஞ்சம் ஒரு பர்சன்ட் முன்னப்பட இருக்கிறது தான் வந்து ஐசிஎலோட பாலிசல்பேட். இதுவும் அதுவும் எந்த அளவு வேறுபடுது, இது ஐசிஎலோட பாலிசல்பேட்டை செப்பரேட்டாக ஒரு வீடியோ கொடுத்துட்டு ரெண்டும் வெர்சஸ் போட்டு ஒரு வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ இந்த ப்ராடக்ட்டை பற்றி கம்ப்ளீட் ரிவ்யூ கொடுத்துருக்கேன். இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்டை பற்றி ரிவ்யூ தேவைப்படுச்சுன்னா கீழே காம்பாஸ் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் அதை உங்களுக்கு வீடியோ போட காத்திருக்கோம்.